اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يصوم أحدكم يوم الجمعة إلا أن يصوم قبله أو يصوم بعده. أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் நோன்புடைய விஷயங்களில் ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு நோக்கின்றேன் என்று எண்ணுகின்றான் என்றால், அல்லது வெள்ளிக்கிழமை இரவு மட்டும் நான் தொழுகின்றேன் என்பதாக ஒரு மனிதன் தொழுகின்றான் என்றால், இரண்டையுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுத்திருக்கின்றார்கள், அதை தடுத்திருக்கின்றார்கள், செய்யாதீர்கள் என்பதாக. ஏன்? வெள்ளிக்கிழமை என்பது ஒரு சிறந்த ஒரு நாளாக இருக்கின்றது. யௌமுல் ஜும்ஆ என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையுடைய இரவு ஏழைகளுடைய பெருநாள் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் அமல்கள் செய்வதற்குரிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இருக்கிறது. அதில் ஜிக்ர் செய்வது, துஆ செய்வது, வழிபாடுகள், தொழுகைகள், இபாதத்துகள், இது போன்ற செயல்பாடுகளை அதிகப்படுத்த வேண்டும் இந்த வெள்ளிக்கிழமையுடைய நாளன்று. அன்றைய நாள் ஒரு மனிதன் நோன்பு நோக்கின்றான் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, உங்களில் ஒருவர் வெள்ளிக்கிழமை முன்பு ஒரு நாள் அல்லது பின்பு ஒரு நாளை சேர்க்காமல் தனியாக வெள்ளி அன்று மட்டுமே நோன்பு நோக்க வேண்டாம் என்பதாக ரசூலுல்லாஹி சொன்னார். எப்படி இவர் தொடர்ச்சியாக வெள்ளிக்கிழமை மட்டும்தான் நான் நோன்பு நோக்கிட்டே இருப்பேன், இல்ல வெள்ளிக்கிழமை மட்டும் இவர் நோன்பு நோக்கிறார் என்றால் அது கூடாது. இதே சமயத்துல இவர் வழமையாக செய்யக்கூடிய ஒரு நோன்புகள் இருக்குது.
என்ன, இவர் வழமையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய நோன்புகள்ல மாசம் 3 நாள் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு நோன்பு நோக்கிறார். அந்த நோன்பு ஒரு வெள்ளிக்கிழமை வருது, ஒரு 15 பிறை 15 மட்டும் நான் நோன்பு நோட்டுக்கிட்டு இருக்கேன், நோன்பு நோக்கிறேன், நோன்பு நோட்டுக்கிட்டு இருக்காரு ஒரு மனிதர் அப்படின்னா அது வெள்ளிக்கிழமை வருதுன்னா அது பிரச்சனை இல்லை. இவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அமல்கள் அது வெள்ளிக்கிழமை அன்று வந்தால் தவறில்லை, அன்று நம்ம நோன்பு நோக்கலாம். அல்லது இந்த சபை பராத்து இது போன்ற ஒரு சிறப்பிற்குரிய சுன்னத்தான நோன்புகள் இருக்குது, அது நோன்பு நோட்டுக்கிட்டு இருக்காரு, இது வெள்ளிக்கிழமை அன்று வந்துருச்சு அப்படின்னா அன்னைக்கு நோன்பு நோக்கினாலும் அது தப்பு கிடையாது. ஆனால் இவர் குறிப்பிட்டு நான் வெள்ளிக்கிழமை நோன்பு நோற்பேன் நிய்யத்தை செய்து கொண்டாரு, நேற்று செய்து கொண்டாரு, வெள்ளிக்கிழமை நான் நோன்பு நோக்கிறேன், எனக்கு இந்த காரியம் நடந்துருச்சுன்னா நோன்பு நோக்கிறேன் அப்படின்னு செய்யறதும் கூடாது. ரசூலுல்லாஹி இதை கொஞ்சம் வெறுத்திருக்காங்க. அதே போல இன்னைக்கு சிலர்கள் செய்யக்கூடிய அமல்கள்ல பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவு போய் ஒண்ணு சேர்ந்து இருந்துட்டு அன்னைக்கு முதல்ல எழுந்திரிச்சு தஹஜ்ஜத் தொழுவாங்க. இரவு தொழுகையில பாத்தீங்கன்னா என்ன வெள்ளிக்கிழமை போய் தஹஜ்ஜத் நாங்க தொழுகிறோம், அப்படி தொழுவதும் கூடாது. வெள்ளிக்கிழமை மட்டும். ஏன்னா இதே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கக்கூடிய மற்றொரு ஹதீஸில் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரவுகளில் வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் ஒரு மனிதன் தேர்ந்தெடுத்து இரவு தொழுகைக்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். இரவுன்னா தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்காக வேண்டி நீங்க தேர்ந்தெடுக்காதீர்கள். பாக்கி தொழுகை இரவு தொழுகைன்னு சொல்லக்கூடியது இஷாவுடைய தொழுகை, ஃபஜ்ருடைய தொழுகைனா இரவு தொழுகை தான் சொல்லுவாங்க. இந்த தொழுகைகள் ஃபர்லு, ஃபர்லு ஐன் கண்டிப்பாக செய்து தீரணும். உபரியாக செய்யக்கூடிய தொழுகைகள் என்று பார்க்கக்கூடிய சமயத்தில் தஹஜ்ஜத்துடைய தொழுகை, இந்த தொழுகை என்ன செய்யறாரு, வெள்ளிக்கிழமை மட்டும் நான் தொழுகிறேன் அப்படின்னு தொழுகிறாரு. வெள்ளிக்கிழமை மட்டும் நான் போய் தங்கி இருந்து நான் தொழுது வர்றேன் அப்படின்னு சொல்வதை நீங்கள் செய்யாதீர்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தினங்களில் வெள்ளிக்கிழமை தினத்தை மட்டும் நோன்பு நோற்பதற்காக தேர்ந்தெடுக்காதீர்கள். உங்களில் ஒருவர் வழக்கமான நோன்பு நோக்கும் நாள் வெள்ளிக்கிழமையாக அமைந்து விட்டாலே தவிர. தெளிவாக இந்த ஹதீஸில் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. இவர் தொழுகிட்டு இருக்கார், அதே போல தொழுகையை தொழுது கொண்டு இருக்கின்றார், அது வெள்ளிக்கிழமை வந்தால் குழப்பம் இல்லை. இவர் நோன்பு நோட்டுக் கொண்டே இருக்கின்றார், அது வெள்ளிக்கிழமை வந்தால் குழப்பம் இல்லை. ஆனால் வெள்ளிக்கிழமை தான் நான் தொழுகிறேன் தஹஜ்ஜத் தொழுக வார வாரம் நான் வெள்ளிக்கிழமை தஹஜ்ஜத் தொழுதுட்டு என்ன இது செய்றீங்க அப்படின்னு சொன்னா கூடாது, அது செய்யாதீங்க. நோன்பு நோக்கிறது அப்படி செய்யாதீங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்த்திருக்கின்றார். அதே சமயத்தில் நோன்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாள் முன்பதாகவோ வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி என்பதாக 2 நாட்கள் நோன்பு நோக்கலாம். தனிப்பட்ட முறையில் வெள்ளியை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்து வைக்கக் கூடாது என்பதுதான் இந்த ஹதீஸ்கள் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தார் வருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.